இன்றைய வசனம் சகரியா ரெண்டு பத்து. சீயோன் குமாரத்தியே, நீ கெம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். வசனத்திலே நாம் பார்க்கும்போது சீயோன் குமாரத்தியே என்று கர்த்தர் சொல்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் சற்று யோசித்து பார்ப்போம். கர்த்தருக்கு பிரியமான மக மகனாக மகளாக நாம் இருக்கிறோமா? நம்மை குறித்து கர்த்தர் சந்தோஷப்படுகிறாரா? நாம் ஒரு விசை கூட நாம் யோசித்து பார்ப்போம். நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம். நமக்கும் தேவனுக்கும் உறவு இருக்கிறதா பிரியமானவர்களே? நீ கெம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவிலே வாசம் பண்ணுவேன்னு சொல்றாரே கர்த்தர். அப்படியானால் உங்கள் குடும்பத்துக்குள்ள கர்த்தர் வந்து வாசம் பண்ண இடம் கொடுக்கிறோமா? பிரியமானவர்களே, யோசித்து பாருங்க. குடும்ப ஜெபம் செய்கிறோமா? தனி ஜெபம் செய்கிறோமா? ஒருவேளை காலையில் அவசரமாக வேலைக்கு செல்வதனால தனி நபராக நீங்கள் ஜெபிக்கலாம். இரவு நேரங்களிலாவது குடும்ப ஜெபமாக நீங்கள் வேதத்தில் ஒரு அதிகாரத்தை வாசித்து இரண்டு பாடல்களை பாடியாவது நாம் துதித்து ஜெபிக்கலாமே. காலை வேளையில தான் அவசரமாக நாம் வேலைக்கு செல்ல வேண்டிய நிலை இருப்பதனால ஒருவேளை நீங்க தனித்தனியா நாங்க நீங்க ஜெபிக்கலாம். ஆனா இரவு நேரங்களில நீங்க ரெண்டு பாடல்களை பாடி வேதத்துல ஒரு அதிகாரத்தை நாம் குடும்பமாக பிள்ளைகளாக வாசித்து நாம் ஜெபிக்கலாமே. கர்த்தர் எவ்வளோ சந்தோஷப்படுவார் பிரியமானவர்களே. உங்கள் காரியங்களை உங்க தேவைகளை கர்த்தரிடத்தில் நீங்க சொல்லலாமே. உங்கள் தேவைகளை எல்லாம் கர்த்தர் அறிந்திருக்கிறார் அல்லவா? நீங்களும் ஒரு இடத்துல கேட்கணும்ல. அதனால நீங்க ஜெபிக்கும் போது நீங்க கேட்கலாம், கேட்க வேண்டும் என்றுதான் கர்த்தர் விரும்புகிறார். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் சொல்லியிருக்கிறார்கள் பிரியமானவர்களே. ஏதாவது ஒரு நேரத்துல நம்ம கொஞ்ச நேரம் ஒதுக்கி நம்ம வந்து ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்கலாமே. இரவு நேரங்களில கூட நம்ம ஜெபிக்கலாம். அப்படியாக நீங்க ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்கள் நடுவில இருப்பார் பிரியமானவர்களே. அவர் நம்முடைய பரலோக தகப்பன். நீங்கள் குடும்பமா ஜெபிக்கும் போது அவர் எவ்வளோ சந்தோஷப்படுவார் பிரியமானவர்களே. உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். ஒருவேளை இரவு நேரங்களில கூட வேலை பளுக்கள் நிமித்தம் ஒருவேளை குடும்பத்தின் நபர்கள் அஹ் யா கணவரா இருக்கலாம், ஒருவேளை பிள்ளைங்களா இருக்கலாம், யாராவது வேலைக்கு போயிருந்தா கூட வீட்டுல இருக்கும் தாய்மார்கள், சகோதரிகள், பிள்ளைகள், குழந்தைகள், வாலிப தம்பி தங்கச்சி யாரா இருந்தா கூட நீங்க சேர்ந்து நீங்க வீட்டுல இருக்கிற நபர்கள் கூட வெளியே போயிருக்கிறவங்களுக்காக, வேலைக்கு வெளியே போய் அஹ் வேலைக்கு சென்றிருக்கிற குடும்பத்தின் நபர்களுக்காக கூட நீங்க ஜெபிக்கலாமே. வீட்டுல இருக்கிறவங்க நீங்க சேர்ந்து நீங்க பாடி துதிக்கும் போது எவ்வளவு ஒரு அற்புதம் கர்த்தர் செய்வார் பிரியமானவர்களே. நீங்க சேர்ந்து ஜெபிக்கிறத கர்த்தர் விரும்புகிறார். ஒருவேளை இதுவரையில் நீங்க குடும்பம் செய்யாமல் குடும்ப ஜெபம் செய்யாமல் இருந்தால் கூட இனியாவது ஒரு தீர்மானம் எடுங்கள் இந்த வருடத்திலே. எப்படியாகிலும் கொஞ்ச நேரம் கர்த்தருடைய பாதத்துல நம்ம ஜெபிக்கணும் குடும்பமா அப்படின்னு சொல்லி நீங்க வந்து ஒரு வாஞ்சையோடு நீங்க திட்டமிட்டு இரவு நேரங்களில நீங்க கொஞ்ச நேரம் நீங்கள் படுக்கைக்கு செல்வதற்கு முன்பதாக குடும்பம் குடும்ப ஜெபம் செய்ய நீங்க ஆரம்பிங்க பிரியமானவர்களே. அப்பொழுது உங்க குடும்பத்தில் இருக்கிற ஒருவேளை தொடர்ந்து வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், ஒருவேளை மந்திரவாதத்தின் கிரியைகள், பிசாசினுடைய தொல்லைகள், வேண்டாத சொப்பனங்கள், இதெல்லாம் உங்களை பயன்ப பயப்படுத்தி கொண்டு இருக்கலாம். அதுல இருந்தெல்லாம் நம்ம விடுபட வேண்டுமானா நம்ம குடும்ப ஜெபம் பண்ணணும், தனி ஜெபம் பண்ணணும், கர்த்தரோடு கூட நமக்கு ஐக்கியம் இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. ஒருவேளை நீங்க பெற்றோர்கள் நீங்கள் ஜெபிக்கும் போதுதான் உங்கள் பிள்ளைகளும் அதையே பார்த்து கொண்டு, பெற்றோர்கள் ஜெபிப்பதை பார்த்து பிள்ளைகளும் உங்களை பின்பற்றி அவர்களும் ஜெபிக்க ஆரம்பிப்பார்கள். இல்லை என்றால் நீங்களே ஜெபிக்காமல் இருந்தால் பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்-, என்னவாகும் பிரியமானவர்களே? யோசித்து பாருங்கள். பெற்றோர்கள் தான் பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக நீங்கள் ஜெபிக்க வேண்டும். அப்பொழுதுதான் பிள்ளைகளும் நீங்கள் பெ-, பிள்ளைகளுக்கு முன்பதாக நீங்கள், அ, ஜெப வாழ்க்கையிலே நீங்கள் வேத வாசிப்பிலே நீங்கள் அமர்ந்திருக்கும் போது பிள்ளைகளும் அதை பார்த்து அ-, அம்மா அப்பா ப்ரேயர் பண்றாங்க, நானும் அப்படி பண்ணணும் அப்படின்ற ஒரு வாஞ்சை இருக்கும் பிரியமானவர்களே. நீங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கலாம். ஒருவேளை ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் இருக்கலாம், ரட்சிக்கப்படாத கணவன்மார்கள் இருக்கலாம். யாராவது ஒரு நபர் வீட்டுல நீங்க ரட்சிக்கப்பட்டவங்களா, கடவுளை ஏ-, ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டவங்களா நீங்க இருந்தா கூட நீங்க ஜெபிப்பதற்கு மறக்காதீங்க. இரவு ஜெபத்தையும் நீங்க ஜெபிக்க மறக்காதீங்க. எப்போதெல்லாம் உங்களுக்கு ஒரு பத்து நிமிடம் கிடைக்கிறதோ அப்பெல்லாம் நீங்க ஜெபிக்கிறதுக்கு மறக்கவே மறக்காதீங்க பிரியமானவர்களே. அப்படி இருந்தா உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த விதமான சாத்தானின் திட்டங்களா இருந்தா கூட அது முறியடிக்கப்பட்டு போகும் பிரியமானவர்களே. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் இந்த ஆண்டிலே உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார் பிரியமானவர்களே. கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். ஆமென். ஒரு பாடல் கூட நம்ம பாடலாம். பாடி துதித்தால் சத்துருவின் கோட்டைகள் நொறுங்கி வீழ்ந்திடுமே. பாடி துதித்தால் சத்துருவின் கோட்டைகள் நொறுங்கி வீழ்ந்திடுமே. பலனற்றவனாயிருந்தாலும் இயேசுவே உதவி செய்திடுவார். பலனற்றவனாயிருந்தாலும் இயேசுவே உதவி செய்திடுவார். பாடி துதி செய் மனமே, தினமும் பாடி துதி செய் மனமே. தானியேல் மூன்று வேளையிலும் ஜெபித்ததின் பலன் இதுவே. தேவனை பாதுகாத்தாரே, சிங்கத்தின் வாயை கட்டினாரே. தேவனை பாதுகாத்தாரே, சிங்கத்தின் வாயை கட்டினாரே. பாடி துதி செய் மனமே, தினமும் பாடி துதி செய் மனமே. ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேலைக்காக நன்றி. இந்த வேலையிலும் கூட ஆண்டவரே, இந்த சீயோன் குமாரத்தியே நீ கெம்பீரித்து பாடு, இதோ நான் உன் நடுவில் வந்து வாசம் பண்ணுவேன் என்று சொல்லி நீங்க வாக்கு தத்தத்தை கொடுத்திருக்கிறீங்கப்பா. நீங்க ஒரு குடும்பத்துக்குள்ள வந்து வாசம் பண்ணுவதற்கு ஆண்டவரே, உம் அந்த குடும்பத்தின் பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா ஒரு குடும்பத்தின் நபரோடு கூட நீங்க வாசம் பண்ணுவதற்கு அவர்கள் உம்மை தேடும் போதுதான் ஆண்டவரே நீங்க அவர்கள் குடும்பத்துக்குள்ளே வாசம் பண்ண முடியும். ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து கொண்டு வேண்டாத நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டு அவர்கள் வீட்டிலே இருப்பார்கள். ஆனால் ஏசப்பா நீங்க அந்த குடும்பத்துக்குள்ள வந்து அவர்கள் நடுவில நீங்க வாசம் பண்ணவே முடியாது ஏசப்பா. உமக்கு முதலிடம் கொடுத்து உம்மை கனம் பண்ணி உம்மை ஸ்தோத்திரித்து பாடி துதிக்கும் போதுதான் நீங்க அந்த இடத்துல வாசம் பண்ணுகிற தேவன் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தின் நபர்களுக்கு மத்தியிலே நீங்க வாசம் பண்ண வேண்டுமானால் அப்பா நீங்க அந்த குடும்பத்துக்குள்ள வர வேண்டுமானால் அந்த பிள்ளைகள் பாடி துதிக்கணும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட கிருபைகள் இந்த பிள்ளைகளுக்கு நீங்க தாங்க. இதுவரையிலும் கூட சுவாமி இதுல இணைக்கப்பட்டு ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒருவேளை இதுவரையிலும் குடும்ப ஜெபம் இல்லாமல் இருந்திருக்குமானால் ஏசப்பா எல்லா தடைகளையும் நீக்கி போட்டு இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அப்பா நீங்க இந்த குடும்பத்துக்குள்ளே வருவதற்கு இவர்கள் பாடி ஜெபித்து உம்மை போற்றி உம்மை துதிக்க நீங்க கிருபை தாங்க. அந்தகார வல்லமைகளை எதிர்த்து நின்று ஜெயம் எடுக்க வேண்டாத சொப்பனங்கள், வேண்டாத கனவுகள், வேண்டாத பிசாசின் திட்டங்களுக்குள்ளே இந்த பிள்ளைகள் மாட்டிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்கள் அவற்றிலிருந்து விடுதலை பெற வேண்டுமானால் பாடி துதிக்கும் போதுதான் ஒரு விடுதலை உண்டாகும் ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் இந்த நாளில ஒரு தீர்மானத்தை எடுக்கட்டும், குடும்ப ஜெபம் செய்யட்டும், தனி ஜெபம் செய்யட்டும், உம்மோடு கூட உறவாடட்டும் ஏசப்பா. நீங்க மகிமைப்படும் பிள்ளைகளாய் ஏசப்பா, நீங்க சந்தோஷப்படுகிற ஒரு குடும்பத்தின் பிள்ளைகளாய் இந்த பிள்ளைகளை நீங்க வாழ வைங்க ஆண்டவரே. அற்புதத்தை செய்யுங்க. இந்த வேளையில கூட இந்த பிள்ளைகளுக்கு ஜெபிக்க வேண்டிய ஒரு ஜெப ஆவியை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஒருவேளை சத்துரு ஜெபிக்க விடாதபடிக்கு எந்த தடை கற்களை ஆண்டவரே சத்துரு வைத்திருப்பான் ஆனால் எல்லா தடை கற்களும் இந்த நிமிடத்திலும் கூட சிதறடிக்கப்பட்டு போகட்டும். ஒரு ஜெப ஆவி இந்த பிள்ளைகளுக்கு ஊற்றி ஆண்டவரே நீங்க அதிசயத்தை செய்யுங்க, ஜெபிக்க வைங்க ஆண்டவரே. பெரிய காரியங்களை நீங்க செய்கிறதற்காக நன்றி ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.